தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தாழ்வு மனப்பான்மை தேவையில்லை. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஏன்னு கேட்டா அது வந்து என்ன ஆகும்னா நம்மளை ஆற்றல் இல்லாமல் ஆக்கிவிடும். நமக்கு நாமே என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னா, எனக்கு இது தெரியாதுப்பா, யார்கிட்டயாவது பேசணும்னு சொன்னா ஐயோ எனக்கு பேச வராது, எனக்கு இங்கிலீஷ் வராது, எனக்கு வந்து நான் பேசுற தமிழ் யாருக்கும் புரியாது, நான் வந்து இப்படி இருக்கிறதுனால என்னால வந்து எதுலையுமே நான் வந்து ஒரு ஷைன் பண்ண முடியாது, நான் ரொம்ப குள்ளமா இருக்கேன், இது என்னால் முடியாது, நான் ரொம்ப கருப்பா இருக்கேன், எனக்கு இந்த நாலேஜ் கிடையாது, அவங்களாம் நல்லா பாட்டு பாடுவாங்க, என்னோட குரல் நல்லா இருக்காது, இப்படி நிறைய என்ன செய்வோம்னா நம்மளை நாமே தாழ்த்தி கொள்வோம். இது வந்து என்னன்னா என்ன ஆகும்னா இது வந்து நம்மளுடைய ஆற்றலை குறைக்கும். என்கிட்ட நம்மகிட்ட இருக்கு ஒவ்வொரு திறமையும், எந்த ஒரு திறமையாக இருந்தாலும் சின்ன சின்ன வேலைகளா இருந்தாலும் நாம் செய்யும் பொழுது நம்மிடம் அந்த திறமை இருக்குன்னு நம்மளை நாமளே பாராட்டி கொள்ள வேண்டும். Self appreciation. ஏன்னா எல்லாருமே கடவுள் படைப்பில் எல்லாருமே திறமைசாலிகள். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். பயன்படுத்தும் விதம்தான் மாறும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னா தாழ்வு மனப்பான்மை தேவையில்லை. இன்னைக்கு ஒரு விஷயம் நமக்கு தெரியலையா, கற்றுக்கொள்வோம். ஏன்னு கேட்டா எல்லாராலையும் கத்துக்க முடியும். அதனால கற்றுக்கொள்வோம். நம்ம என்ன பண்ணிடுவோம், அந்த தாழ்வு மனப்பான்மையால நாமளே கூனி குறுகி நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளே நாமே தனிமைப்படுத்தி கொள்வோம். 4 பேர்கிட்ட பேச மாட்டோம், 4 பேர்கிட்ட பழக மாட்டோம். ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்மளை நாம் தாழ்த்தி கொள்வோம். என்னை பார்த்தா எனக்கே பிடிக்கல, எத்தனை பேர் சொல்லுவோம், என்னை பார்த்தா எனக்கே பிடிக்கலப்பா, இது தேவையில்லை. ஒவ்வொருத்தரிடமும் ஒவ்வொரு திறமை இருக்கிறது, அந்த திறமையை வளர்த்து கொள்வோம். இந்த மாதிரி நம் தாழ்வு மனப்பான்மை வைத்து கொள்ளும் பொழுது நமக்கு என்னாகும், வாழ்க்கை சலிச்சிடும். வாழ்க்கை ஆனந்தமாக வாழ்வதற்கு. அதனால தாழ்வு மனப்பான்மை தேவையில்லை. இந்த குணம் வர வேண்டும் என்றால் என்ன செய்யணும், தொடர்ந்து தியானம் செய்யும் பொழுது நாம் ரொம்ப கிரேட். செல்ஃப் அப்ரிசியேஷன் ரொம்ப முக்கியம். தியானம் செய்வோம், உயர்ந்து நிற்போம் எல்லாவற்றிலும். நன்றி.